வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சேனல்ல தினமும் TNPSC syllabus wise topic cover பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, இந்திய அரசியலமைப்புல அட்டவணைகள் அப்படிங்கிற டாபிக் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விஷயம் என்னென்ன அப்படின்னா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல ஷெட்யூல்டு அப்படிங்கிற டாபிக்ல இருந்து கடந்த 10 வருடத்துல கேட்கப்பட்ட கேள்விகள் என்னென்ன, இந்த ஷெட்யூல்ல இருந்து இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். சோ முழுசா அந்த வீடியோ பாருங்க, ஸ்கிரிப் பண்ணாதீங்க. சோ அந்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு பேனா நோட்டோட வந்து உட்காந்துக்கிங்க. நான் சொல்ற விஷயம் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நீங்க ஒரு தடவை எழுதிட்டீங்க அப்படின்னு அடிக்கடி நம்ம சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு தடவை எழுதி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10 தடவை நம்மளுக்கு படிச்சதுக்கான ஒரு பலன் இருக்கும். சோ கண்டிப்பா அந்த வீடியோ நீங்க முடியும் போது 12 அட்டவணைகள்ல இருந்து எப்படி கேள்வி கேட்டாலும் உங்களால சொல்ல முடியும் அப்படிங்கறத நான் நம்புறேன். அவங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மொத்தம் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி எத்தனை அட்டவணைகள் இருக்கு அப்படின்னா 12 அட்டவணை இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது ஒரிஜினல் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது எத்தனை அட்டவணைகள் இருந்துச்சு அப்படின்னா 8 அட்டவணைகள் இருந்துச்சு. அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நம்மளுடைய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் எப்போ அப்படின்னா நவம்பர் 26 1949. அப்ப எத்தனை அட்டவணைகள் இருந்துச்சு அப்படின்னா 8 அட்டவணைகள் தான் இருந்துச்சு. தற்போது எத்தனை அட்டவணைகள் இருக்கு அப்படின்னா 12 அட்டவணை இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சு வச்சுக்கணும். அட்டவணை 1 என்னத்தை பத்தி சொல்லுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்தியாவோட அமைவிடம் பத்தி சொல்லுது. என்ன சொல்லுது? ரொம்ப முக்கியமான விஷயம். கீழ்கண்டவற்றுள் எது இல்லைன்னு கேட்பாங்க. அட்டவணை 1 சொல்வதுல எது இல்லை அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கலாம். அட்டவணை 1ங்கிறது எதை பத்தி சொல்லுது? அமைவிடத்தை பத்தி சொல்லுது. அப்புறம் வந்து தலைநகரத்தை பத்தி சொல்லுது. இந்தியாவுடைய தலைநகரம் என்ன அப்படின்னா டெல்லி. சோ அதை பத்தி எல்லாம் சொல்லுது. அப்புறம் இந்தியாவுடைய எல்லை பகுதிகளை பத்தி சொல்றது எது அப்படின்னா அட்டவணை 1. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அட்டவணை 1 என்ன சொல்லுது? இந்தியாவுடைய அமைவிடம், லொகேஷன், அப்புறம் இந்தியாவுடைய தலைநகரத்தை பத்தி சொல்லுது, அப்புறம் இந்தியாவுடைய எல்லைகளை பத்தி சொல்லுது. அதே போல மாநிலங்களுடைய தலைநகரங்களை பத்தி எல்லாம் சொல்றது எது அப்படின்னா அட்டவணை 1 அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அட்டவணை 2 என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அதாவது உயர் பதவி வகிப்பாங்க தெரியுங்களா? யார் உயர் பதவி வைக்கிறது? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அப்புறம் கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல், அப்புறம் வந்து நிறைய உச்ச நீதிமன்ற நீதிபதி, உரிமைகள் ஆணைய தலைவர், இவங்களுடைய சம்பளங்களை பத்தி சொல்றது அட்டவணை 2. இது எப்படி தெரிஞ்சு வச்சுக்கலாம் அப்படிங்கறத எழுதி வச்சுக்கோங்க. உயர் பதவி வகிப்பவர்களின் சம்பளம் மற்றும் படிகளை சொல்வது அட்டவணை 2 அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உயர் பதவி வகிப்பவர்களின் சம்பளம் மற்றும் படிகளை பத்தி சொல்றது அட்டவணை 2 அப்படிங்கிறது எழுதிட்டீங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா அட்டவணை 3.
இந்த உயர் பதவி வகிப்பாங்கன்னு சொன்ன தெரியுங்களா? குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், அப்புறம் வந்து Controller and Auditor General, Chief Justice of India, மனித உரிமை ஆணைய தலைவர், இவங்க எல்லாம் இருக்காங்க தெரியுங்களா? அவங்களுடைய பதவி பிரமாணத்தை பத்தி சொல்றது அட்டவணை 3. பதவி பிரமாணம், அதாவது உயர் பதவி வகிப்பவர்களுடைய பதவி பிரமாணம். அது என்ன பதவி பிரமாணம் அப்படின்னா, நம்மளுக்கு எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பரான படம் எது அப்படின்னா பாகுபலி அப்படிங்கிறது தெரியும். பாகுபலியில கூட பிரபாஸ் வந்து பதவி ஏத்துக்குவார்ல, எல்லாரும் அதாவது சிவகாமி தேவியின் சாட்சியாக மகிழ்மதி நாட்டின் தளபதியாக நான் வந்து முடிசூடி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லுவார்ல. அது போல இந்தியாவில யாரெல்லாம், இந்தியாவில குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உயர் பதவி வகிப்பவர்கள் எல்லாம் பதவி பிரமாணம் அட்டவணை 3 பயன்படுத்தி பண்ணுவாங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அட்டவணை 4, ராஜ்யசபா எம்பிக்களின் இடஒதுக்கீடு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அட்டவணை 4 என்ன அப்படின்னா ராஜ்யசபாவுடைய எம்பிக்களோட இடஒதுக்கீடு. நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். 4 அப்படின்னா ராஜ்யசபா அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்கட் கோடு வேர்டு போட்டு வச்சுக்கோங்க. ராஜ்யசபா 4 ராஜ்யசபா எம்பிக்களின் இடஒதுக்கீடு அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து வந்து அட்டவணை 5 ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க. அட்டவணை 5ங்கிறது அதாவது எஸ்சிக்கள் மற்றும் எஸ்டிக்களை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? அதாவது பழங்குடியினர் மற்றும் சிறுபான்மையினரை பத்தி சொல்றது அட்டவணை எது அப்படின்னா அட்டவணை 5 அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும். இது அட்டவணை 6ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து இந்த ஏஎம்டிஎம் அப்படி எழுதி வச்சுக்கோங்க. ஏஎம்டிஎம் ஒண்ணும் கிடையாது, அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம். சொல்லுங்க பார்ப்போம். அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் உள்ள எஸ்டிக்களை பத்தி சொல்லுது, பழங்குடியினரை பத்தி சொல்லுது. அதாவது இந்த 4 மாநிலங்கள்ல உள்ள பழங்குடியினரை பத்தி சொல்ற அட்டவணை எது அப்படின்னா அட்டவணை 6 அப்படின்னு நம்மளுக்கு சொல்ல தெரியணும். அடுத்து ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க அட்டவணை 7. அதாவது ரொம்ப அதிகார பங்கீடு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பவர். அட்டவணை 7 கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பவர் அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லுவாங்க. அதிகார பகிர்வு. ஓகேவா? அதிகார பகிர்வை பத்தி சொல்ற அட்டவணை எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அட்டவணை 7 அப்படிங்கிறது நம்மளுக்கு சொல்ல தெரியணும். இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பவர்ல கிட்டத்தட்ட ஒரு 3 பட்டியல் இருக்கும், அதையும் நான் சொல்றேன். அது இப்போ உள்ள கரண்ட்ல உள்ள ஸ்டாட்டஸ் நான் சொல்றேன். மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, எப்படி கேட்பாங்கிற விஷயத்தையும் சொல்றேன். மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்.
சோ இது வந்து எப்படி கேள்வி கேட்பாங்க அப்படின்னா, கீழ்கண்டவற்றுள் எது மத்திய பட்டியல்ல இல்ல, மத்திய பட்டியல்ல எத்தனை துறைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க. மத்திய பட்டியல்ல தற்போது எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, மத்திய பட்டியல்ல 100 இருக்கு, 100 துறைகள். மாநில பட்டியல்ல 62 இருக்கு, பொது பட்டியல்ல 52. சோ இதற்கு முன்னாடி அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கிறது எழுதி வச்சுக்கணும். மத்திய பட்டியல்ல 97, மாநில பட்டியல்ல 66, பொது பட்டியல்ல 47. வந்து முதல்ல இருந்தது எத்தனை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 97, 66, 47. தற்போது மத்திய பட்டியலில் இருக்கிற துறைகள் 100, மாநில பட்டியலில் 62, பொது பட்டியலில் 52. இது அப்படி முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். கண்டிப்பா இதுல இருந்து கேள்வி கேட்பான். என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு 4 இதை கொடுத்துட்டு ஒண்ணு மட்டும் வேறுபட்டுள்ளதா காமிக்கிற மாதிரி கேள்விகள் வரும். எப்படி கேட்பாங்க அப்படின்னா கவனமா எழுதி வச்சுக்கோங்க. மத்திய பட்டியல் அப்படின்னா என்ன அப்படின்னா வான்வெளி, அஞ்சல் துறை, ரயில்வே, அப்புறம் வந்து விண்வெளி ஆராய்ச்சி நிலையம்லாம் மத்திய பட்டியல்ல வரும், துறைகள் சார்ந்தது. மாநில பட்டியல்ல சார்ந்தது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா சிறைத்துறை, ஜெயில் ஒவ்வொன்றுக்கும் மாறுபடும், காவல்துறை, தீயணைப்பு துறை. ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். மாநில பட்டியல் என்னது? சிறைத்துறை, காவல்துறை, அப்புறம் தீயணைப்புத்துறை, இதெல்லாம் வந்து மாநில பட்டியல். அடுத்து வந்து பொது பட்டியல்ல வர்றது என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கல்வி வந்து எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பொது பட்டியல்ல இருக்கு. போல சுகாதாரம், நிதித்துறையுடைய வரிகள், இதெல்லாம் எதுல இருக்கு அப்படின்னா பொது பட்டியல்ல இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்திய பட்டியலில் இருந்து கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வான்வெளி, அஞ்சல், ரயில்வே துறை, அப்புறம் விண்வெளி ஆராய்ச்சி, இதெல்லாம் வந்து மத்திய பட்டியல். மாநில பட்டியல் அப்படின்னா என்னது? சிறைத்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை. பொது பட்டியல்ல என்னது? கல்வி, சுகாதாரம், நிதித்துறையுடைய வரிகள், இதெல்லாம் வந்து எதுல வரும் அப்படின்னா பொது பட்டியல்ல வரும். அடுத்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம் சொல்ல போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை பத்தி சொல்றது அட்டவணை 8. ரொம்ப ரொம்ப மொழிகளை பத்தி சொல்ற அட்டவணை 8. எத்தனை அப்படின்னா 8. மறக்கவே கூடாது, மறந்து இருந்துடாதீங்க. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை அப்படின்னா, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை பத்தி சொல்றது எந்த அட்டவணை அப்படின்னா அட்டவணை 8 அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை இருக்கு அப்படிங்கறத எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? தற்போது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை அப்படிங்கறத எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் வந்து இப்ப நான் சொல்ல போறது என்ன அப்படின்னா, இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் நடைமுறைப்படுத்தப்பட்ட போது, ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக எத்தனை இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 14 இருந்துச்சு. ரொம்ப முக்கியமான விஷயம், அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனை இருந்துச்சு அப்படின்னா 1951 வாக்குல 14 இருந்துச்சு. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழியா சிந்தி மொழிய, அதாவது 15வது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 15வது மொழியாக சிந்தி மொழியை 21வது சட்டத்திட்டத்தின்படி 1967ஆம் ஆண்டு அறிவிச்சாங்க. ரொம்ப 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 முக்கியம், அடிக்கடி கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 மொழி என்னென்ன அப்படின்னா 16, 17, 18. என்ன அப்படின்னா கொங்கினி, மணிப்புரி, நேபாளம். 3 மொழிகளையும் 71வது சட்டத்திட்டத்தின்படி 1992ல அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழியா சேர்ப்பாங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா 19, 20, 21, 22. இது என்ன அப்படின்னா போடோ அல்லது போடோ, டோக்ரி, மைதாலி, சாந்தாலி. இது எல்லாத்தையும் 2003ஆம் ஆண்டு 92வது சட்ட திருத்தத்தின்படி சேர்ப்பாங்க. முக்கியமான விஷயம் 2003ல 4 மொழி, 19ஆம் மொழி எது அப்படின்னா போடோ, 20 வந்து டோக்ரி, 21 வந்து மைதாலி, 22 வந்து சாந்தாரி. எழுதிட்டீங்களா? அதே போல இது வந்து எந்த சட்டத்தின்படி அப்படின்னா 92வது சட்டத்தின்படி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழியா ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் கான்ஸ்டிடியூஷன்ல 14 இருந்துச்சு. 15வது மொழியா சிந்தி மொழியை சேர்த்தாங்க. 16, 17, 18 கொங்கினி, மணிப்புரி, நேபாளி. இது எந்த சட்ட திருத்தம் அப்படின்னா 71வது சட்ட திருத்தம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது 15வது மொழி சிந்தி 21, ஓகேங்களா? இது வந்து எத்தனை அப்படின்னா 71. இது எந்த வருஷம் அப்படின்னா 92. அடுத்து வந்து போடோ, டோக்ரி, மைதாலி, சாந்தாலி இருக்கு பாத்தீங்களா? அது வந்து 2003ல 92வது சட்ட திருத்தத்தின்படி உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். இந்தியா மாநிலத்துல அடிக்கடி கேட்கக்கூடிய விஷயம் ஒண்ணு இருக்கு. இதுல எந்த மாநிலத்துல ஆங்கிலத்தை அலுவலக மொழியா கொண்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. இந்தியாவுல இப்ப நம்ம தமிழ் நமக்கு ஒரு அபிஷியல் லாங்குவேஜ் அப்படின்னா என்னன்னா தமிழ், இங்கிலீஷ் வச்சுக்கிறோம். ஆனா அது நாகாலாந்துல அபிஷியல் லாங்குவேஜ் எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அதாவது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 2 மொழிகளை அலுவலக மொழிகளா கொண்டுள்ள மாநிலம் எது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க. கோவா. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கொங்கினியும் மராத்தியும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டு விஷயம் சொல்றேன். அதாவது அரசால் அங்கீகரிக்கப்பட்ட 2 மொழிகளை அலுவலக மொழிகளாக கொண்டுள்ள மாநிலம் எது அப்படின்னா கோவா. ஓகேங்களா?
ஆங்கிலத்தை அலுவலக மொழியா கொண்டு உள்ள மாநிலம் எது அப்படின்னா நாகாலாந்து அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம் எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் சட்ட திருத்தம் எது அப்படின்னா ஃபர்ஸ்ட் சட்ட திருத்தத்தின் படிதான் 9வது அட்டவணை உருவாக்கப்பட்டுள்ளது. இதோட முக்கிய கான்செப்ட் என்ன அப்படின்னா அரசியல் அமைப்புக்கு எதிரான சட்டங்கள் செல்லாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், அரசியலமைப்புக்கு எதிரான ஒரு சட்டங்கள் செல்லாதுன்னு சொல்றது எது அப்படின்னா அட்டவணை 9 அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கணும். இது எந்த வருஷம் உருவாக்கி இருக்காங்க அப்படின்னா 1951. ஓகேங்களா? அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் 10வது அட்டவணை. இது எத்தனாவது சட்ட திருத்தம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 52வது சட்ட திருத்தம். அதன்படி 1985ல ஒரு சட்டம் உருவாக்கி இருப்பாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கட்சி தாவல் தடை சட்டம். என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கட்சி தாவல் தடை சட்டம். இது எந்த சட்ட திருத்தத்தின்படி உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா 52வது சட்ட திருத்தத்தின்படி 1985ல உருவாக்கி இருக்காங்க. இந்த கட்சி தாவல் தடை சட்டம்னா என்ன அப்படின்னா XY அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கட்சி இருக்கு அப்படின்னா எக்ஸ் கட்சியின் சார்பாக போட்டியிட்டு வெற்றி பெற்றுவிட்டார். வெற்றி பெற்றவுடன் ஒய் கட்சிக்கு போய் சேர்ந்துட்டாரு, கட்சி மாறிட்டாரு அப்படின்னா அவருடைய வெற்றி செல்லாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 11வது சட்ட திருத்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கிராம பஞ்சாயத்து. ரொம்ப முக்கியமான விஷயம், 11வது சட்ட திருத்தம் என்ன அப்படின்னா கிராம பஞ்சாயத்து. இது எந்த வருஷம் உருவாக்குனாங்க அப்படின்னா 1992. எத்தனாவது சட்ட திருத்தம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா 73வது சட்ட திருத்தத்தின்படி உருவாக்கி இருக்காங்க. எத்தனை கொஸ்டின் சொல்றேன் பாருங்க, இது வந்து கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னா கிராம பஞ்சாயத்தை பத்தி சொல்லுது. எந்த வருஷம் உருவாக்கி இருக்காங்க அப்படின்னா 1992. இது எத்தனாவது சட்ட திருத்தத்தின்படி உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா 73வது சட்ட திருத்தத்தின்படி உருவாக்கப்பட்டுச்சு. சோ இந்த கிராம பஞ்சாயத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா மூன்றடுக்கு பஞ்சாயத்தை சொல்றாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், மூன்றடுக்கு பஞ்சாயத்தை கொண்டு வந்தது யார் அப்படின்னா பல்வந்தர ராய் மேத்தா அப்படிங்கிற மாதிரி பேர் அடிக்கடி கேட்கிறாங்க, கேட்டிருக்காங்க கேள்வி. பல்வந்தர் ராய் மேத்தா அப்படிங்கிற ஒருத்தர் கொண்டு வந்திருக்காரு மூன்றடுக்கு பஞ்சாயத்தை. எந்த வருடம் அப்படின்னா 1957. ஓகேங்களா? இந்த மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறையை எந்த மாநிலத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அமல்படுத்துறாங்க அப்படின்னா ராஜஸ்தான்ல 1959ல. ஓகேங்களா? மூன்றடுக்கு பஞ்சாயத்தை முதன் முதலில் ராஜஸ்தான்ல எப்ப அறிமுகப்படுத்துறாங்க அப்படின்னா 1959ல. கிராம பஞ்சாயத்துல கிட்டத்தட்ட 29 வகையான துறைகள் ஒதுக்கப்பட்டிருக்கும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், 29 துறைகள் ஒதுக்கப்பட்டுள்ளது எது அப்படின்னா கிராம பஞ்சாயத்து. ஓகேங்களா? எழுதிட்டீங்களா? அழைச்சிடவா? அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா 12வது அட்டவணை. 12வது அட்டவணை என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நகர பஞ்சாயத்தை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? நகர பஞ்சாயத்தை பத்தி சொல்றது 12வது அட்டவணை. இது எப்ப உருவாக்குனாங்க அப்படின்னா இதுவும் 1992ல தான் உருவாக்கி இருக்காங்க. ஆனா எந்த வருஷம் அப்படின்னா எந்த சட்ட திருத்தம் அப்படின்னா 74வது சட்ட திருத்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க. 12வது அட்டவணை என்ன அப்படின்னா நகர பஞ்சாயத்து. இது எந்த வருடம் உருவாக்குறாங்க அப்படின்னா 92ல.
எந்த சட்ட திருத்தம் அப்படின்னா 74வது சட்ட திருத்தம். இதுல எத்தனை வகையான பணிகள் ஒதுக்கப்படுது அப்படின்னா 18 வகையான பணிகள் ஒதுக்கப்படுது. 18 வகையான பணிகள் அப்படின்னா துறைகள் அப்படிங்கிற மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த 12 அட்டவணையில இருந்து ஒரு கேள்வி உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க. TNPSC ஒரு எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்விகள் என்ன அப்படிங்கறத சொல்ல போறேன். அதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதற்கான ஆன்சரை நீங்களே சொல்லுவீங்க. என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 1985இல் இயற்றப்பட்ட கட்சி தாவல் தடை சட்டம் இந்திய அட்டவணையின் டேஸ் அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ளது. மறுபடியும் கேள்வி கேட்கிற பதில் சொல்லுங்க. 1985இல் இயற்றப்பட்ட கட்சி தாவல் தடை சட்டம் இந்திய அரசியலமைப்பின் டேஸ் அட்டவணையில் சேர்க்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. என்ன ஆன்சரு சொல்லுங்க பாப்போம். 10வது அட்டவணையில தான் கட்சி தாவல் தடை சட்டம் சேர்த்திருக்காங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா 74வது சட்ட திருத்தத்தின் மூலம் டேஸ் அட்டவணை சேர்க்கப்பட்டுள்ளது. 74வது சட்ட திருத்தத்தின் மூலம் எந்த அட்டவணை சேர்க்கப்பட்டுள்ளதுன்னு கேக்குறாங்க. என்ன ஆன்சரு? 12வது அட்டவணை. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஒன்று கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் 7வது அட்டவணை கொண்டிருப்பது எது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. மறுபடியும் சொல்றேன், இந்திய அரசியல் சாசனத்தின் 7வது அட்டவணை என்ன அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பவர், அதிகார பகிர்வு அப்படிங்கிறது இதுக்கு ஆன்சர். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் பத்தி சொல்ற அட்டவணை எது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. அட்டவணை 8. அரசால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளை பத்தி சொல்ற அட்டவணை என்ன அப்படின்னா அட்டவணை 8. ஓகேங்களா? சோ இந்த வீடியோல அட்டவணை 12 அட்டவணை அதற்கான முக்கிய தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்தாச்சு. அதே போல இந்த 12 அட்டவணைகள்ல இருந்து TNPSC original question பேப்பர்ல கேட்கப்பட்ட கேள்விகளையும் பார்த்தாச்சு. சோ நம்மளுடைய சேனல்ல தினமும் இது போல TNPSC group 2 exam focus பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.